வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த 1.5 வாரங்களாவே தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 18,200, வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 5000 அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது தற்காலிகமான ஏற்றமாகவே பார்க்கப்படுது. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு தான் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் 24 தங்கத்தோட விலை 7,680 இருந்தது. 65 ரூபாய் விலை வந்து 7,745 இருக்கு. இதே வேளையில 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 61,440 காணப்பட்டது. 520 ரூபாய் விலை சரிஞ்சு 61,960 காணப்படுது. இன்னைக்கு என்னதான் ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இதுவரை கடந்த 10 நாட்கள் இது 1,616 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் தான் காணப்படுது. இன்னையோட ஏற்றம் போகவே 10 கிராமோட விலை 76,800 இருந்தது. 650 ரூபாய் விலை வந்து 77,480. 100 கிராம் 7,68,000 காணப்பட்டது. 6,500 ரூபாய் விலை வந்து 7,74,500 காணப்படுது. இன்னைக்கு ஏற்றம் போக இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்கள், அதாவது 1.5 வாரங்களில் நம்மளுக்கு 20,800 ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,040 காணப்பட்டது. 60 ரூபாய் விலை வந்து 7,100 இருக்கு. 8 கிராம் 56,320 இருந்தது. 480 ரூபாய் விலை உயர்ந்து 56,800 காணப்படுது. இதே போல கடந்த 2 வாரங்களில் இதுவும் என்ன இருக்குன்னா நமக்கு வந்து 1,400 ரூபாய்க்கு மேலே சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராமோட விலை 70,400 காணப்பட்டது. 600 ரூபாய் விலை உயர்ந்து 71,000 காணப்படுது. 100 கிராம் 7,04,000 காணப்பட்டது. 6,000 விலை உயர்ந்து 7,10,000 காணப்படுது. இருந்தாலும் இந்த 6,000 விலை உயர்வு போகவே சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 18,200 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது கடந்த 1.5 வாரங்களில் மட்டும். இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை 8 கிராமோட விலை 56,000 காணப்படுது. 50,000லேருந்து 54,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்குது. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும் 18 கேரட்டில் வாங்க முடியும். அந்த 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 5,815 இருந்தது. 50 ரூபாய் நம்மளுக்கு விலை உயர்ந்து 5,865 இருக்கு. 8 கிராம் 46,520 காணப்பட்டது. இன்னைக்கு 400 ரூபாய் விலை உயர்ந்து 46,920 காணப்பட்டாலும் இதுவும் கடந்த 1.5 வாரங்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 1,000 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. 10 கிராம் 58,150 காணப்பட்டது. 500 ரூபாய் விலை உயர்ந்து 58,650 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 100 கிராமோட விலை 5,81,500 காணப்பட்டது. 5,000 விலை உயர்ந்து 5,86,500 காணப்படுது. 8 கிராம் மேலும் நம்மளுக்கு 42,000லேருந்து 44,500 வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் ஒரு அவுன்ஸுக்கு $77 சரிந்து காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்றம் சரிவாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நமக்கு அதிரடியான சரிவுகளிலேயே காணப்படுகிறது. இந்த சரிவு நமக்கு கடந்த 10 நாட்களில் மட்டும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதும், இந்த டிசம்பர் முழுவதும் இருப்பதற்கான வாய்ப்புகள் 98% சிறப்பாக அமைந்துள்ளது.